ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் இன்னைக்கு நைட்டு வந்து பருப்பு சாதமும் மீன் வறுவலும் நாங்கள் பண்ணுறோம். நான் எப்படி பருப்பு சாதம் பண்ணுவேன் அப்படின்னா, மாங்காய், பருப்பு, இப்படி வா, மாங்காய், பருப்பு, பூண்டு, தக்காளி, வெங்காயம், ஜீரகம், மஞ்சத்தூள், பச்சை மிளகாய் இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா வேக வச்சிருவேன். வேக வச்சுட்டு குக்கரில் அப்புறம் ரெண்டாவது சாதத்தை வச்சுட்டு தண்ணி நம்ம கம்மியாக வச்சுக்கணும். ஏன்னா பருப்பு கடைஞ்சி ஊற்றுறோம்ல. ஒரு ரெண்டு கடை மட்டும் பருப்பு நாலு விசில் விட்டுருவேன். சும்மா லேசாக கரண்டியில் ரெண்டு நட தொலா விட்டுட்டு அப்புறம் முக்கால் வாசி சாப்பாடு வெந்துடணும். முக்கால் வாசி வெந்ததுக்கு அப்புறம் இந்த பருப்பை தூக்கி ஊற்றி அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் தாளிக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய்யில் தாளிக்கலாம். அந்த ரெண்டுமே செமையாக இருக்கும். தாளித்து மல்லி இலை போட்டு நம்ம இறக்கி வச்சு விசில்லாம் போனதுக்கப்புறம் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பை காட்டுமா.